கணபதி அக்ரஹாரம் அரசு நெல் கொள்முதல் நிலையத்தில் தேக்கமின்றி நெல் கொள்முதல் செய்யப்படுகிறது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கணபதி அக்ரஹாரம் சுற்றுவட்டார பகுதிகளில் குறுவை நெற்பயிர்கள் அறுவடை செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. விவசாயிகள் அறுவடை செய்யும் நெல்லை விசித்திரராஜபுரம் பகுதியில் உள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறக்கப்பட்டு விவசாயிகள் கொண்டு வரக்கூடிய நெல்களை தங்கு தடையின்றி உடனுக்குடன் கொள்முதல் செய்யப்பட்டு நெல் மூட்டைகள் தேக்கமின்றி அரசு குடோனுக்கு லாரி மூலம் எடுத்து செல்லப்படுவது விவசாயிகள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. நெல் கொள்முதல் குறித்து விவசாயி முருகேசன் கூறும்போது, இங்கு விவசாயிகள் கொண்டு வரக்கூடிய நெல் கொள்முதல் நிலையத்தில் உடனுக்குடன் தடையின்றி கொள்முதல் செய்யப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார்.
அதில் டிபிசிக்கு வந்து அறுத்தோம், பிசி வந்து கேட்டோம், இந்த நெல் அறுத்துருவாங்கன்னு சொன்னார். 2 நாள் காயட்டும் அப்படின்னு சொன்னா காய வச்சோம். இதை வந்து அப்பப்போ போட்டு அதை ரலி பண்ணிக்கிட்டே இருக்காரு, போட்டுக்கிட்டு இருக்காரு நல்லபடியாக. அதெல்லாம் கேட்டால் போட்டுங்க அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் இப்போ என் நெல் வந்துச்சு, அதான் போடுவோன்ட்டாரு. ரெண்டு பேர் முன்னாடி, உங்களுக்கு முன்னாடி சீனியாரிட்டி ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்கள்ட்ட போட்டு கரெக்டாக அடுத்தது உங்களுக்கு போடுறேன்ட்டாரு. நான் ஒன்றா வச்சிருக்கேன், நான் போடுவோன்ட்டார். இப்போ 12 மணி போல் போட்டுருவோம் அப்படின்ட்டாரு. சார், இப்போ டிபிஎஸ்எல் நெல்லே கிடையாது சார். என் நெல் போட்டாச்சுன்னா நெல் கிடையாது. அதனால் அப்பப்போ வர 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 அப்பப்போ போட்டுக்கிட்டே இருக்கிறார் சார். மழையில கூட பார்த்தீங்கன்னா வந்து நைட்டில் வந்து தர்ப்பா வச்சுட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் இப்போ தேக்கம் கிடையாது. இப்போ என் நெல்லை போட்டாச்சுன்னா என் நெல் கிடையாது. நம்மளுக்கு வந்தால் தான் நம்மளுக்கு நெல்.
சரி, உங்கள் பேர்?
முருகேசன் sir. S, ஆடுதுறை.
சரி.